6ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தொல் திருமா அவர்களையும் மயிலாடுதுறை வேட்பாளர் அவர்களையும் ஆதரித்து வாக்கு சேகரிக்க இந்த பொதுக்கூட்டத்தில் இந்த இடத்தில் லால்புரம் பகுதியில் நடைபெறுகின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் மாண்பு முதல்வர்கள் அண்ணன் தளபதி அவர்கள் பேச வருகின்றார்கள். அவருக்கு அமோகமான ஆதரவை அவருடைய நிகழ்ச்சியில் இந்த இரண்டு தொகுதியைச் சார்ந்த வாக்காளர்களும் ஆகிய கழக தோழர்களும் கூட்டணி கட்சியுடைய தலைவர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க நினைக்கிறார்கள். ஒரு மாநாடை போன்ற ஒரு கூட்டம் நடைபெறும். அதே போல் யார் எந்த சக்தி வரக்கூடாது என்பதை மக்களுக்கு சொல்வதற்காக கூறுவதற்காக வருகின்றார்கள். ஒரு மாபெரும் நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம்.
அண்ணா, இங்கே எவ்வளோ பேர் அமர்ற மாதிரி இந்த இடம் இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு 60,000க்கு மேற்பட்ட மக்கள் இதில் கூடக்கூடிய, அதுக்கு மேற்பட்ட மக்கள் கூடக்கூடிய இடமாக இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எங்களுடைய எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட ஒரு 75,000 பேருக்கு வருவார்கள் என்ற கணிப்பு. ஒட்டுமொத்த வாக்காளர்களும் வருவார்கள் என்று எண்ணுகின்றோம்.
நான் தமிழகத்தில் மும்முனை போட்டியாக இருக்குது. நம்ம திமுக கூட்டணியில் 40 தொகுதியும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்பொழுது மக்கள் இந்த 3 ஆண்டு காலத்தில் மாண்பு முதல்வர்கள் தேர்தல் அறிக்கையை கூறிய அனைத்தையும் நிறைவேற்றி அதன் பலன் இன்னொன்று சொல்ல என்றால், தனி நபர்கள் கடந்த பல ஆட்சிகள் பல கட்சிகள் ஆட்சியில் இருந்தாலும் செய்யாத சாதனையாக தனி நபர்கள் பணப்பலன் பெறுகின்ற ஒரு ஆட்சியாக இது நடந்து கொண்டிருக்கிறது. விவசாய பெருங்குடி மக்கள்னால் இதுவரை ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டு காலத்தில் 1,20,00,000 விவசாயிகளுக்கு இந்த விவசாய திட்டம் வேளாண் துறை மூலமாக பல திட்டங்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஆக தனி நபர்கள் பயன்பெறுகின்ற, அதாவது தனி இண்டிவிஜுவல் பெனிஃபிஷரி அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கிற பலன், இந்த பலமும் கூட்டணிக்கு வலு சேர்க்கின்ற வகையில் இது மக்களுடன் கூட்டணி வைத்திருக்கின்ற காரணத்தால், தொண்டர்களும் கூட்டணி காரணத்தால், ஒரே இங்கே கொள்கை உள்ள கூட்டணி இருக்கிற காரணத்தால் 40க்கு 40 பிடிப்பது எளிது. ஏன்னா மக்களுடைய ஆதரவு இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம். 40க்கு 40 வெற்றி பெறுவோம்.
திமுக கூட்டணி கட்சியில் உள்ள திட்டங்களை தொடர்ந்து தேர்தல் ஆணையம் முடக்கி வருது. அதுக்கு உங்கள் கருத்து என்ன?
அது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது தேர்தல் திமுக கூட்டணியில் உள்ள வேட்பாளர்களுடைய சின்னங்களை முடக்குவது மூலமாக அவர்கள் வெற்றி பெறலாம் என்று அந்த அங்கே அதான் மோடியினுடைய மஸ்தான் வேலை. என்ன சொன்னால் மோடியினுடைய இது ஒரு ஒரு தவறு, இது ஒன்று ஒன்று எதிர்கட்சியை முடக்குவதற்கு எதிர்கட்சி ஆளுகின்ற முதலமைச்சர்களெல்லாம் சிறையில் தள்ளுகின்ற ஒரு பாசிச ஆட்சி. அதே போல் இந்த ஆட்சியை வரக்கூடாதுன்னு தான் எல்லா கட்சி கூட்டணி வருகிறார்கள். அதே போல் வழக்குகள், இடி, அவர்கள் ஈடியும் சிபிஐயும் வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சி புரிகின்றார்கள். நாங்கள் மக்களை வைத்துக்கொண்டு மக்கள் நலத்திட்டங்கள் செய்து கொண்டு நம்முடைய முதல்வர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தேர்தல் நேரத்தில்
இப்போ தேர்தலில் இப்போ சின்னத்தை முடக்கிவிட்டாலும் அது மக்களுடைய சக்தி ஒன்று திரண்டு அது வாக்களிக்கக்கூடிய, அது மோடிக்கு எதிராக, மோடி கூட்டணிக்கு உள்ள அவருடைய எதிராக வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள்.
100 நாள் வேலை திட்டத்தில் இப்போ இன்றைக்கி திடீர்னு அமௌண்ட் ஏற்றிருக்காங்கண்ணா மத்திய அரசு. அது எலெக்ஷன்.
அதுதான் அவங்களுடைய பயத்தை காட்டுகிறது.
ஓகே,
இது பயத்தை காட்டுகிறது. இப்போ பெட்ரோல் விலையை வந்து 3 வருஷமாக ஏற்றி ஏற்றி விட்டு, ஆக மொத்த பெட்ரோல் விலையை ஏற்றி விட்டு இன்றைக்கி குறைக்கிறதுங்கிறது மக்கள் ஏமாற மாட்டார்கள்.
ஓகேண்ணா.
ஆக இப்போ வந்து இது போன்ற 100 நாள் வேலை திட்டம் போட்டு நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு சூழலை தூண்டுகிறார்கள்.